Ethirneechal சீரியல்ல நடிச்சிட்டு வர ஹீரோயின் Madhumitha குடி போதையில காரை ஓட்டிட்டு வந்து ஆக்சிடென்ட் பண்ண சம்பவம் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர முக்கிய தொடர் தான் ethirneechal serial. இந்த சீரியல்ல ஜனனின்ற கேரக்டர்ல லீட் ரோல்ல நடிச்சிட்டு வரவங்க தான் Madhumitha. கன்னட சீரியல்ல இன்ட்ரோ ஆன Madhumithaவுக்கு அங்க எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல. ஸோ இதை தொடர்ந்து தெலுங்குல இவங்க நடித்த சீரியல் நல்ல வரவேற்பை பெற்றதை தொடர்ந்து தமிழ்ல ethirneechal சீரியல்ல ஹீரோயினா நடிக்கிற வாய்ப்பை பெற்றிருக்காங்க. இந்த சீரியல் மூலமா பட்டி தொட்டி எங்கும் பிரபலமான Madhumithaவுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. குறிப்பா சோசியல் மீடியால இவங்க எந்த ஒரு இமேஜ் போட்டாலும் சரி, அதுக்கு லைக்குகள் லட்சக்கணக்கில் குவிச்சிட்டு வந்துடும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ இவங்க தன்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட செம்ம போதையில, அதுவும் ராங் ரூட்ல வந்து ஆப்போசிட்ல டூ வீலர்ல வந்த போலீஸ்கார் வண்டியில மோதி ஆக்சிடென்ட் பண்ணியிருக்க சம்பவம் இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் பத்தி வெளியாகி இருக்க தகவல்ல இந்த ஆக்சிடென்ட் சோழிங்கநல்லூர் பக்கத்துல இருக்கிற இடத்துல நடந்திருக்கதா சொல்லப்படுது. அங்க இருக்கிற ஒன் வேல, அதுவும் ராங் ரூட்ல தன்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட Madhumitha வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்கு. ஆக்சிடென்ட் நடந்த சில நிமிஷங்கள்லயே அந்த இடத்துக்கு வந்த போலீஸ்காரங்கள்லாம் அடிப்பட்ட போலீஸை பக்கத்துல இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. இந்த ஆக்சிடென்ட் பத்தி Madhumithaவையும் அவங்களோட ஃப்ரெண்டையும் ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் விசாரிச்சதாகவும் சொல்லப்படுது. இதுக்கு ராங் ரூட்ல வந்த எங்க மேல தப்பு இல்லை, எதிரில் வந்த போலீஸ் தான் வேகமா வந்து கார்ல மோதுனாங்க அப்படின்னு சப்ப கட்டு கட்டினதா சொல்லப்படுது. இந்த ஆக்சிடென்ட் நடந்து ரெண்டு நாள் ஆகியும் Madhumitha தரப்புல இருந்து எந்த ஒரு விஷயம் வெளியே போகாம பாத்துக்கிறாங்களாம். அரசல் புரசலா கேள்விப்பட்டு Madhumithaவுக்கு யாராவது ஃபோன் போட்டு இந்த ஆக்சிடென்ட் பத்தி விசாரிச்சா கூட, ஆமா அது ஒரு சின்ன ஆக்சிடென்ட், என்னோட ஃப்ரெண்டு பண்ணிட்டாரு, பெருசா இதுல பேசுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு படக்குன்னு போனை கட் பண்ணிடுறாங்களாம். இந்த விஷயம் தான் இப்போ சென்சேஷனல் போல சோசியல் மீடியா ஃபுல்லா பரவிட்டு வருது.